பகிர்ந்து கொடுக்கிறதான ஒரு ஊழியம், பகிர்ந்து கொடுக்கிறதான ஒரு ஊழியம். எல்லாவற்றையும் என்ன அதை எப்படி சொல்றது, ஆஹ் ஆண்டவர் ஆண்டவர் பார்த்தீங்கன்னா அந்த அப்பங்களை எல்லாம் பேருக்கு பகிர்ந்து கொடுக்கிற ஐந்தாயிரம் ஆண்கள் பெண்கள் பிள்ளைங்க எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாரையும் பந்தி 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 ஐம்பது ஐம்பது பேரை உட்கார வைக்கிறார். எவ்வளவு பெரிய அட்மினிஸ்ட்ரேஷன் பாருங்க, எத்தனை பெரிய ஒரு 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 ஆஹ் அட்மினிஸ்ட்ரேஷன் மினிஸ்ட்ரி, நிர்வாக திறமை, பகிர்ந்து கொடுத்த பகிர்ந்து கொடுத்து நிர்வாகம் செய்த ஐம்பது ஐம்பது பேரா ஆண்டவர் அழகா உட்கார வைத்து எல்லாருக்கும் பாருங்க, ஒட்டு மொத்தமா அத்தனை பேர் உட்காந்துருங்க அப்படின்னு சொல்லல, ஐம்பது ஐம்பது பேர் அழகா என்ன பண்ற பிரிச்சுட்டார். பிரிச்சு நீங்க என்ன பண்ணுங்க, அந்த உணவை என்ன பண்ணுங்க, எல்லாருக்கும் கொடுங்க. அப்ப அழகான ஒரு நிர்வாக திறமை எல்லாம் பகிர்ந்து கொடுக்கிறது. சில பேருக்கு தான் அந்த கிருபை இருக்கும். பாருங்க, மகேஷ் பிரதரா இருந்தீங்கன்னா அடிச்சிருவாரு அந்த காரியம் என்ன பண்ணுவாரு, உபசரிக்கிற காரியங்கள் என்ன பண்ணுவாரு, அது பெரிய ஒரு கிருபை, கர்த்தர் கொடுத்துருக்கிற கிருபை. எல்லாம் செஞ்சிட முடியாது. சில மனைவிமார்கள் சாப்பாடே போ போட தெரியாது, குழம்பே இன்னும் ஊத்த தெரியாது. எங்க அக்கா தான் முன்மாதிரி இருக்கு. குழம்பு ஊத்துனா அள்ளி ஊத்திட்டு அம்மான்னு தூக்கி பார்த்தா சாப்பாடு சாப்பாடு வந்து ரெண்டு பக்கம் குழம்பு ஊற்றி விட்டுட்டு போயிடும். அப்ப என்ன தேவைப்படுது? இப்ப என்ன அப்படிதான் இருக்குமா மாறிடுச்சா? ஆமா, நீ தான் செய்யற சோத்திரம். அப்ப இந்த நிர்வாகம் பகிர்ந்து கொடுத்த அந்த பகிர்ந்து என்ன என்ன ஷேர் பண்ணி தர்றது. சில பேர் அதை சூப்பரா பண்ணுவாங்க. சில அம்மா அம்மாமார்கள் கை வந்த கலை அது. ஆனா எல்லா அம்மாமாரும் சொல்ல முடியாது. ஆஹ் ஒருத்தவங்க கொஞ்சம் வைப்பாங்க, இன்னொருத்தவங்க நிறைய வைப்பாங்க, அந்த வேற கதை. ஆனா பகிர்ந்து கொடுத்தல் என்பது ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு சபை. அந்த நாட்டில் அப்போஸ்தலர் நடவடிக்கை நாட்கள், சபை துவங்கப்பட்ட நாட்களை பார்த்தீங்கன்னா எல்லாம் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். எல்லாம் கொண்டு வந்து அவங்க பொருளை எல்லாம் மொத்தமா வச்சுட்டாங்க. அதை எல்லாம் ஷேர் பண்றாங்க. என்ன பண்றாங்க, இந்த உனக்கு கொஞ்சம், உனக்கு கொஞ்சம், உனக்கு கொஞ்சம், உனக்கு கொஞ்சம் எல்லாம் உட்காந்து என்ன பண்றாங்க, அழகா அங்க உட்காந்து சாப்பிடுறத பார்க்கிறோம். அப்ப இந்த நிர்வாகம் செய்கிறதான ஒரு கிருபை, அந்த கிருபை ஆண்டவர் என்ன பண்றாரு, சிலருக்கு தந்திருக்கிறார். அழகா அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க. ஒரு நம்ம இயேசு பிடிக்கிற ஊழியத்துல ஒரு பிரதரை பார்த்தேன். பாத்தீங்கன்னா மீட்டிங் முடிஞ்ச உடனே அவங்க எல்லாம் ஆர்டர் பண்ணணும், எல்லாரும் உட்கார வைக்கணும். பார்த்தா ஒரு மனுஷன் பார்த்தா அவங்க அது அவர் குரல் தான் கேட்கும். உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, நடங்க நடங்க நடங்க. அவர் குரல் பயங்கரமா இருக்கும். அது சமயமா தான் அவர் அந்த ஊழியத்துக்குள்ள வந்தாரு. அவரு பாத்தீங்கன்னா அப்படி ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பாத்தீங்கன்னா உட்கார வைக்கிறது ஈஸி கிடையாது. அங்க பாத்தீங்கன்னா மைக்கை போட்டு எல்லாம் சாப்பிடுறீங்க, சாப்பிட சொல்லுவாங்க. மைக்கை போட்டு என்ன பண்ணுவாங்க, எல்லாம் உட்காருங்க, சாப்பிட கூட உட்காருங்க, குழம்பு இந்த ரோக்கு வாங்க, சாப்பாடு அந்த ரோக்கு வாங்க அப்படின்னா அது எல்லார்கிட்டையும் மைக்கு கொடுத்துருவாங்களா? கிடையாது. அது பாருங்க, இந்த முறை தான் சாமி ஜெபராஜ் அவங்களோட தம்பி தான் வந்து சொல்லியிருந்தார். அது முன்னாடி பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தர் சொல்லி கொண்டிருந்தார். முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்க அவினாஷ் ஒருத்தர் இருந்தார். அவரு பார்த்தா அப்ப நக்கல் நையாண்டி பண்ணிட்டு இருந்தார். மைக்கை பிடிச்சிக்கிட்டு நக்கல் அடிச்சு நையாண்டி பண்ணிக்கிட்டு அது ஒரு டைம் பாஸ் பண்ணி பண்ணிட்டு இருந்தார். ஆனா சின்சியரா செய்யறவங்க அவங்க தான் யாரை இந்த பகிர்ந்து கொடுக்கக்கூடிய ஊழியத்தை செய்யறாங்க. ஒரு விதத்தை சொல்ல போனா அவங்க ஒரு நிர்வாகம் செய்யக்கூடியதான ஒரு நிர்வாக தன்மை உள்ளவர் தான் அவங்க இருக்கிறாங்க. சபைக்கு வேணுமா வேணாமா? வேதத்துல பார்ப்போமா, சபையை ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஆரம்ப நாட்களை பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை வருது. எழுப்புதல் வருது ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்துல பிரச்சனை. ஒரு பக்கம் ஆஹ் யூதர்கள் மூலமா உபத்திரவம், புறஜாதிகள் மூலமா உபத்திரவம் சபைக்கு வந்தா, இன்னொரு பிரச்சனை என்ன வருதுன்னா சாப்பாட்டுல பிரச்சனை வருது. விதவைகள் எல்லாம் சரியா விசாரிக்கப்பட மாட்டாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்துருச்சு. என்ன பண்றாங்க, பாரபட்சம் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல யார் நான் சாப்பாடு போட்டுருந்தாரு பார்த்தா, அப்போஸ்தலர்கள்லாம் சோறு போட்டுக்கிறாங்க. அப்போஸ்தலருக்கு என்ன வேலை, சாப்பாடு போட்டுன்னு வந்தா என்ன பண்றது? சீபாமா மாரி ஆள் நாலு பேர் இருந்தா என்ன பண்ண முடியும்? நாங்க வந்து நின்று என்ன பண்ணணும், பைக்கை பிடிச்சி பேசிக்க முடியும். இல்லைன்னா பால்ராம் மீது என்ன பண்ணணும், அண்டாவையும் உருட்டணும், குண்டாவையும் உருட்டணும், வாயையும் போடணும். ஆஹ் அதனாலதான் என்ன சொல்றேன், நம்பிக்கை அது எல்லாமே வாயிலிருந்து வந்துருச்சு, நம்பிக்கை நட்சத்திரம் வந்துருச்சு. ஆஹ் ஆனா ஆனா எப்பயும் போல பைக்கில் வச்சுக்கிட்டு லேட்டா தான் வராங்க அவங்க. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்தாங்க போல இருக்குது. அதை யார் அவங்க நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள். இவங்கெல்லாம் இல்லைன்னா ஊழியம் படுத்துடும். நடந்தது என்ன ஆயிடுச்சு, என்ன நடந்துச்சு அங்க பாருங்க. நாங்க திரளான மக்கள் வந்துட்டாங்க, விதவைகள் நிறைய பேர் வந்துட்டாங்க. விதவைகளுக்கு எல்லாம் சாப்பாடு கொடுக்குறாங்க. அப்ப யாருக்கு கொடுக்குறாங்க? விதவைகளுக்கெல்லாம் சாப்பாடு, சா-, வயசானவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு போட்டுருக்குறாங்க இந்த காலகட்டத்தில் சபையில. மற்றவங்க எல்லாம் தெம்பா இருக்கிறவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க போல இருக்குது. ஆஹ் இந்த விதவைகள்லாம் கவனிக்கப்படும். சாப்பாடு பிரச்சனை. உடனே பேதுருக்கு எல்லாம் எல்லாரும் ஒரே என்னடா இது ஒரு பெரிய பிரச்சனை, இது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, எல்லா இடத்துலயும் நடக்கிற பிரச்சனை தான். ஆஹ் ஒரு முறை நம்ம சபையில ஒருத்தர் கேக் கொடுக்குறாங்க, வா-, வாலிப வயசான நாயகர்களுக்கெல்லாம் ஒரு முறை கொடுத்துட்டு வாலிப வயசுல இருக்கிறவங்க ரெண்டு ரெண்டா கொடுத்துருக்கிறாரு போல இருக்குது. அவர் கொடுத்துட்டு போயிட்டாரு மகாராஷ்டிரா. மறுநாள் வருது ஒரு செய்தி மேல செய்தியா வருது. என்ன செய்தி வருது, அவரு எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாரு, அந்த அவங்களுக்கெல்லாம் பெருசு பெருசா கொடுத்தாரு அப்படின்னு ஒரு மறுநாள் இது ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. இன்னொரு ஒரு ஒரு முறை ஒரு சாப்பாடு போடுற பிரச்சனை. நாங்க பண்ண எங்களை இங்க சர்ச்சை முடிச்சுட்டு ஓடிட்டோம், வேற ஒரு இடத்துக்கு போயிட்டோம். வந்து கேட்டா அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, ஐயோ பாசா. இதுக்குதான் யார் தேவைப்படுறாங்க? யார் சொல்லு, சத்தமா சொல்லுங்க, யார் தேவைப்படுறாங்க? ஆஹ்
பகிர்ந்து கொடுக்கிறவர்கள்.
ஆஹ் அது யாரு? நீங்க தான். அதையும் பாஸ்டர், நிறைய பாஸ்டர் நீங்க சூப்பரா பரிமாறுறீங்க பாஸ்டர், நீங்களே பண்ணுங்க பாஸ்டர். என்ன சொல்ற, அப்படி பண்ணிடலாமா? சொல்லுங்க. நிர்வாகம் தான் சபையில ரொம்ப முக்கியம். என்ன பண்ண-, என்ன பண்ணாங்க அவங்க? என்ன பண்ணாங்க? ஆள் செலக்ட் பண்றாங்க. எப்படி செலக்ட் பண்றாங்க? பன்னிரெண்டு பேரை தெரிந்து கொள்றாங்க. அவங்க யாரா? பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவர்கள், விசுவாசம் உடையவர்கள். பன்னெண்டு பேரை தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள தலையில கை வச்சு அப்ப அப்போஸ்தலர்களை அபிஷேகம் பண்ற மாதிரி இவங்க ஏழு பேரை அபி-, என்ன பண்றாங்க? அபிஷேகம் பண்றாங்க. யார? பன்னெண்டு ஏழு பேர் நினைக்கிறேன். ஏழு பேரை தெரிந்து கொள்றாங்க. சாப்பாடு போடுறதுக்கு ஏழு பேர் யார்? அபிஷேகம் அனாயிண்டட் பர்சன்ஸ், விசுவாசத்தால் நிறைந்தவர்கள் அவங்க எல்லாம். ஆஹ் நற்சாட்சி பெற்றவர்கள். இந்த ஏழு பேரும் என்ன பண்றாங்க? சாப்பாடு போடுறதுக்கு என்ன பண்றாங்க? வைக்கிறாங்க. ஆனா ஆண்டவருடைய கிருபை அவங்க மேல இருந்தது. ஆண்டவர் பார்த்தாரு, அவங்க உண்மையை பார்த்தாரு. அவங்களோட ஏற்ற நேரம் வந்த போது ஸ்தேவானை கையில் எடுத்தார். எடுத்த வல்லமையான ஒரு ரத்த சாட்சியாக மாற்றி ஒரு எழுப்புதலுக்கு வித்த வித்திடப்படும்படி அந்த மனிதனை பயன்படுத்தினார். பிலிப்பு அந்த ஏழு பேர் ஒரு நபர் தான். பாத்தீங்க, சமாரியா பட்டணத்தை கலக்கக்கூடிய ஒரு நபராய் மாற்றினார். அவ பாருங்க, இந்த பகிர்ந்து கொடுக்கக்கூடியதான ஊழியத்தை செய்யக்கூடிய மனிதர்கள் உண்மையா இருந்தால் பின் நாட்கள் அவங்க என்ன ஆவாங்க? ஒரு பெரிய வல்லமையான ஊழியத்தை செய்யக்கூடியவங்களா மாறுவாங்க. அவங்க பந்தி விசாரணை பண்றாங்க, சாப்பாடு போடுற வேலையை பார்க்கறாங்கன்னா அதையே கடைசி வரைக்கும் அவங்க என்ன பண்ண தேவையில்லை, பண்ணிட்டு இருக்க தேவையில்லை. அவங்களுக்கு ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? அவங்களுக்கு ஒரு மேலான நிலைமையில் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? ஒரு வைத்திருக்கிறா அந்த நிலைமைக்கு அவங்க கொண்டு போவார். நான் சொல்லும் போதே எனக்கு ஆண்டவர் இவர் அப்பா சொல்றாங்க, அவங்க சொன்ன சாட்சி தான் ஞாபகத்துக்கு வருது. அவரு பேங்க்ல வேலை செய்யறார், பேங்க்ல நல்ல ஒரு பதவியில இருக்கிறார். அந்த நேரத்துல ஊழியம் செய்யணும்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு வாஞ்ச வந்து அவர் ஊழியத்துக்குள்ளார போயிட்டு ஒரு ஊழியத்துல போய் கேட்கிறார், நான் வந்து ஊழியம் செய்ய போறேன், எனக்கு ஏதாவது வேலை இருந்தா கொடுங்க. அப்ப என்ன பண்ணாங்க? எடுத்து மைக்கை கொடுத்து பாட்டு பாடுங்க, பிரசங்கம் பண்ணுங்கன்னு சொன்னாங்களா? இல்ல, நைட் பிரேயர் நடத்துவாங்க அந்த ஊழியக்காரர். சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க சாட்சியை. நைட் பிரேயருக்கு வரவங்க ஒரு ஐநூறு பேர் வராங்கன்னா அந்த ஐநூறு பேர் டம்ளர் கழுவி கொடுக்குற வேலை கொடுத்துட்டாரு. தெரியுங்க சாட்சி யாரா கேள்விப்பட்டிருக்கீங்க? ஐநூறு பேர் வராங்க, ஐநூறு பேர் டம்ளர் கழுவி அது எப்படியா டீ குடிச்சு கொடுத்தாங்கன்னா அதை என்ன பண்ணுவாங்க? ஐநூறு டம்ளர் இல்லை கொஞ்சம் டம்ளர் அதை கழுவி கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை கொடுத்துட்டாங்க. இவரு இன்னும் ரெண்டு பேர் அவங்க செய்திருக்காங்க. கூட இருந்த ஆட்கள் என்ன பண்ணுவாங்களா, அதை கழுவாமலே டீ ஊற்றி ஊற்றி கொடுத்துருப்பாங்க, கொடுத்துட்டாங்களாம். ஆனா என்னங்க நீங்க யாருங்க பாக்குறா, கழுவாம கொடுங்க, என்ன பண்ணுங்க, கழுவாம கொடுங்க, அப்படியே குடிச்சிட்டு போட்டோம், யாருங்க பாக்குறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மனுஷன் அப்படி செய்யலையா? அந்த பாத்திரங்கள், அவர் பெரிய பதவியில இருக்கிறாரு, நல்லா படித்தவர், அந்த பாத்திரங்களை எல்லாம் கழுவி கழுவி கொடுத்துருக்கிறார். பாருங்க, ஏற்ற நேரம் வந்த போது மோகன் சி ராசன் அண்ணன் நேரா அவரை போய் சந்தித்து என்னோடு கூட ஊழியம் செய்ய நீங்க வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த ஊழியம் பெரிய ஊழியம், அந்த ஊழியத்துல அவருக்கு அடுத்த நிலையில தேவன் அவரை கொண்டு போய் என்ன பண்ணாரு, வச்சார் வச்சார். அல்லேலூயா. அவர் உண்மையா பகிர்ந்து கொடுக்கிறவர்கள் இருப்பாங்கன்னா கர்த்தர் அவங்களுடைய உண்மையை பார்த்து அவர்களை ஒரு மேல் நிலைக்கு உள்ள அவர்களை நடத்துவார். ஊழியத்துல வளர்ச்சி உண்டு. எப்படியுமே நான் சொல்வேன், ஆரம்ப நிலை ஒரு ஊழியம், நடுவுல ஒரு ஊழியம் இருக்கும், அதன் பிறகு முதிர்ச்சியான ஒரு நிலையில ஒரு ஊழியம் இருக்கும். இந்த மூன்று நிலைகளுக்குள்ளாகவும் ஊழியக்காரன் கடந்து போகணும். ஆரம்ப நிலையிலிருந்து அடுத்த நிலைக்குள்ள போக பிரயாசப்படணும். அடுத்த நிலைக்குள்ள ரெண்டாவது நிலைக்குள்ள போயிட்டோம்னா மூன்றாவது உச்சக்கட்ட ஒரு நிலை இருக்கும், ஒரு ஐம்பது வயசுக்கு மேல. அப்ப அந்த காலகட்டத்துல ஒரு மகிமையான ஒரு ஊழியத்துக்குள்ளாக அவங்களை நடத்துவார்.
ஆஹ் அதனால வந்து அவ பகிர்ந்து கொடுக்கிற ஊழியம் கண்டிப்பா தேவை. அந்த ஊழியம் இருந்தாதான் இந்த பாஸ்டர் பய பலிபீடத்தில் நிற்கிறாருன்னா அவங்க கீழே இருந்து வேலை செய்யணும். சரிமா கூட நைட் பிரேயர் நடந்துச்சு, புது ஒரு ஆராதனை நடந்துச்சு. புது நான் எப்பயுமே பின்னால இருக்கிறவங்க அங்க என்ன சூழ்நிலை கவனிங்கன்னு சொல்லி எஃப்சி காலை உடச்சுனால அதனால வந்து அதை கவனிக்க முடியல. மறுநாள் ஒரு நாள் ஒரு நாலு நாள் கழிச்சு நான் ஊட்டிக்கு போறேன். ஒரே கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்டா வருது. ஒரு அம்மா அன்னைக்கு அன்னைக்கு பார்த்தா அந்த அம்மாவை நாங்கள் வர கூப்பிட்டோம். வயசு பசங்க மட்டும் தான் வருவாங்க. அந்த அம்மா வந்துருச்சு. வந்த உடனே கம்ப்ளைண்ட் என்ன சொல்றாங்க, அந்த பொண்ணுங்க வந்துச்சுன்னா இனிமேல் என் பொண்ணுங்களை நான் அனுப்ப மாட்டேன். அந்த பொண்ணுங்கெல்லாம் ரோட்ல சுத்தி நிற்கிறாங்கல்ல, அந்த பசங்க ரோட்ல போய் நின்றுக்கிறாங்க, போனை பேசி நிற்கிறாங்க. அந்த பொண்ணுங்க வந்தா நான் என்ன பண்ண மாட்டேன், நான் என் பொண்ணுங்களை அனுப்ப மாட்டேன். இது ஒரு இதுக்கு மேலே பேசினேன் நான் சரிம்மா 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 அப்படின்னு என்ன பண்ணேன் நான் நான் வர வேண்டியதாக போயிடுச்சு. நான் சொல்றது விளங்குதா உங்களுக்கு? அப்ப நிர்வாகம் எங்க பலிபீடத்துல நின்று நான் நான் நிறைய முறை நான் பலிபீடத்துல நின்றுட்டு கவனிங்க கவனிங்க பலிபீடத்துல நின்றுட்டு நிறைய பேர் இங்கிருந்து பார்த்து சொல்லிக்கிறேன், பசங்க போறதுன்னு சொல்லியிருக்கிறேன் நிறைய. அன்னைக்கு நைட்டு நைட் பிரேயர்ல கூட நான் சொல்றேன், பசங்க சுத்துறாங்க பார்த்து உட்கார வைங்க அப்படின்லாம் சொல்றேன். ஆனா பாருங்க பின்விளைவு எப்படி இருக்கு பாருங்க. நான் அனுப்ப மாட்டேன். நான் சொன்னேன், அம்மா எப்பயோ ஒரு முறை தான் நாங்கள் கூப்பிடுறோம், அடிக்கடிலாம் நாங்கள் கூப்பிடுறோம். அது வந்து நைட் பிரேயர் மீனவ கிராமத்துல இருந்து மக்கள் வந்து ரொம்ப கஷ்டம். ஆனாலும் வந்தாங்க, சந்தோஷம். ஆஹ் நம்ம சபை மக்களும் தூங்குறாங்க, சபைக்கு வரவங்கலாம் நைட்ல அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. கொடுமையை பாருங்க, நல்லா தூங்குறாங்க, அவங்களாம் தூங்குறாங்க. புது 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 மக்கள் வந்து உட்காந்துட்டு போனாங்க நைட். அப்ப நிர்வாகம் சரி எங்க பலிபீடத்துல நின்னா நானே உட்காந்து எல்லாத்தையும் பார்க்க கூடாது, ஊழியக்காரன் பார்க்காத. அங்க உட்காந்து கொண்டு இருக்கிறவங்க நான் பல முறை சொல்லியிருக்கேன், பின்னால என்ன நடக்குதுன்னு பாருங்க, வெளியில யாரும் போறாங்க பாருங்க. ஒவ்வொரு முறையும் பார்த்து ஏதோ ஒரு பிரச்சனைகள் அது மாதிரி வருது. அந்த நிர்வாகம் செய்யறவங்க கண்டிப்பா தேவைப்படுறாங்க.